இன்னைக்கு வீடியோ வீட்லேயே பால்கோவா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பால்கோவா செய்கிறதுக்கு இப்போ அரை லிட்டர் பால் எடுத்துருக்கோங்க. என்னோடய பையனோட ப்ராஜெக்ட்டுக்காக பால்கோவா செய்ய போகிறோம். நாங்கள் எடுத்து வச்சுருக்கோம். பால் ஊற்றியாச்சுங்க. அடுப்பு பற்ற வச்சிடலாம். நல்லா அடி பிடிக்காத மாதிரி கிளறி விட்டுட்டே இருங்க. பால் பொங்கி வர்ற வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லைங்க. பொங்கி வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் திக்காகும். அந்த சமயத்தில் இப்படி கிளறி விட்டுட்டே இருக்கணும். இப்போ பொங்கி வர நேரம் ஆயிடுச்சுங்க. அதனால கொஞ்ச நேரம் இப்படி கிளறி விட்டுட்டே இருங்க. இப்படி அடி கனமான பாத்திரத்தில் செஞ்சீங்கன்னா தான் கீழே வந்து அடி பிடிக்காது. லேசான பாத்திரமா இருந்தால் சீக்கிரம் தீஞ்சு போயிடும். அதுக்காக தான் இந்த மாதிரி கெட்டியான பாத்திரம் எடுக்க சொல்லியிருக்கேன்.
மெயின்
இப்போ பொங்கி வர்ற ஸ்டேஜ் வந்துருச்சுங்க. அப்போ அடுப்பை குறைச்சிருங்க. இந்த சைடில் இருக்கிறது எல்லாத்தையுமே இந்த மாதிரி அதோட சேர்த்து விடுங்க. பால் ஆடை ஒட்டி இருக்கும் இல்லைங்களா? சைடில் இருக்க ஓரங்கள் எல்லாத்தையுமே கலந்து விட்டுட்டு மறுபடியும் பாலை காய்ச்ச ஆரம்பிச்சிருங்க. இப்படியே கலந்து விட்டுட்டே இருக்கணும். பால்கோவா செய்கிறோம்னா நம்மளுக்கு ரொம்ப பொறுமை முக்கியங்க. அப்போ தான் பால் வந்து சுண்டி நம்மளுக்கு டேஸ்டான பால்கோவா கிடைக்கும். என் பையன் நான் செய்யறேன்னா கேட்க மாட்டேன்னு அவன் தான் செய்வேன்னு செஞ்சுட்டு இருக்கான். ஓரங்கள் எல்லாத்தையும் எடுத்து கொஞ்சம் அந்த ஓரங்கள் எல்லாம் வறண்டு போயிடுச்சுன்னா ஹையில் வச்சிங்கன்னா பால் மேலே பொங்கி வருங்க. அந்த பால் பட்டுச்சுன்னா உடனே வந்து எடுக்கிறதுக்கு ஈஸி ஆகிடும். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு ஆடை திக்காயிடுச்சுன்னு. இன்னும் கொஞ்ச நேரம் காய்ச்சலாங்க. காய்ச்சினோம்னா இன்னும் கொஞ்சம் திக்காயிடும். இப்போ சைடில் ஓரங்கள் எல்லாமே லூஸ் ஆகிடும் பாருங்கள். நம்ம எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்படி எடுத்து இங்கே நான் கொஞ்சமாக பால் பவுடர் எடுத்து பாலில் கலந்து வச்சுருக்கேங்க. அதை சேர்த்துக்கலாம் கொஞ்சம் திக்னஸ் ஆகிறதுக்காக. இது வந்து ஆப்ஷனல், உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். அவ்வளோதான், கீழே வச்சிரு. கலக்கு. பால் பவுட்ரு போட்டதுக்கப்புறமா கைவிடாமல் கிளறணுங்க. ஏன்னா பால் பவுட்ரு திக்காகும், பாலும் திக்காகும். அதனால இந்த மாதிரி கிளறிட்டே இருங்க. பால் ஓரளவுக்கு திக்காயிடுச்சுங்க. இங்கே பாருங்கள் ஆடை சுண்ட ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி தான் இருக்கும். இன்னும் போக போக நல்லா கெட்டியாயிடும். எந்த அளவுக்கு திக்காக இருக்குன்னு பாருங்கள். இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் கிளறி விடலாம். இப்போ இந்த அளவுக்கு திக்காயிடுச்சுங்க. இங்கே பாருங்கள் எல்லா ஆடையும் சுண்டி வந்துருச்சு. இப்போ நம்ம இதுக்கு ஒரு 3/4 கப் சர்க்கரை சேர்த்துக்கலாம். மெஷரிங் கப்பில் பெரிய கப்பில் 3/4 கப் சேர்த்துக்கோங்க. போட்டுட்டு நல்லா சர்க்கரை கரையணுங்க. அது வரைக்கும் கலந்து விடுங்க.
அவ்வளோதாம்மா.
சர்க்கரை நல்லா கரைஞ்சோடனே இப்படி இலகி வருங்க. இலகி வந்தாலும் நம்ம கிளறிட்டே இருக்கணும். இப்போ நம்ம பால்கோவா ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம தேவையான அளவு நெய் ஊற்றிக்கலாம். அதில் ரொம்பவும் ஊற்றிடாதீங்க, ரொம்ப திகட்ட ஆரம்பிச்சிரு பால்கோவா.
அவ்வளோ நான்
சரி, இப்போ பாதாம் நான் கொஞ்சம் கட் பண்ணி வச்சிருக்கேன், அது போட்டுக்கிட்டேன். இந்த மாதிரி பாத்திரத்தில் ஒட்டாத வந்தால் நம்மளோட பால்கோவா ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தங்க. இப்போ கொஞ்சமாக ஏலக்காய் பவுட்ருங்க, சக்கரை கூட நான் அடிச்சு வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுருங்க.
அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு கிளறுங்க.
இப்போ லிங்கேஷ் செஞ்ச பால்கோவா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. பால்கோவா ஈஸியாக செஞ்சு பாருங்கள். அங்கே பாருங்கள் எவ்வளோ ஒரு டேஸ்டியான க்ரீமியான பால்கோவா. ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
ரொம்ப ஈஸி,
இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.
ரொம்ப.